புதியது என்று உலகில் எதுவுமே இல்லை. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். புதியது என்று உலகில் எதுவுமே இல்லை. ஆம் பிரியமானவர்களே, ஒரு தலைமுறை தோன்றுகிறது, ஒரு தலைமுறை மறைகிறது, இன்னொரு தலைமுறை தோன்றுகிறது. ஆனா உலகமோ மாறாது என்று நிலைத்திருக்கின்றது. ஞாயிறு தோன்றுகிறது, கதிரவன் தோடு தோன்றுகிறான், கதிரவன் மறைகிறான், பிறகு மீண்டும் தன் இடத்துக்கே செல்கிறான். மறுபடியும் காலைல அதே தான், அதே சூரியனை தான் நம்ம பார்க்கிறோம். ஒரே காற்று தான். தெற்கு நோக்கி வீசினா தெற்கு நோக்கி போகின்ற தென்மேற்கு பருவ காற்று சொல்றோம், வடக்கு நோக்கி வடகிழக்கு பருவ காற்று சொல்றோம். திசைக்கு தக்கதாக ஒரு காற்றை நம்ம என்ன சொல்றோம், அதுக்கு பலவிதமான பெயர்களை வைக்கிறோம். ஆனா ஒரு காற்று தான், மாறுவதில்லை. எல்லா ஆறும் ஓடி போய் கடல்ல போய் கலக்குது. ஆனா கடல்ல அது வந்து நிரப்புறது கிடையாது. எவ்வளவு வந்தாலும் கடல் வா கடல் ஐயா நான் நிரம்பிட்டேன் போதும் தண்ணி அப்படின்னு கடல் சொல்றது இல்லை. எவ்வளவு ஆறுகள் ஓடினாலும் கடலை நிரப்புவதில்லை, கடல் மாறுவதில்லை. அப்படியே கடல் இருந்த வண்ணமாகவே இருக்கிறது பிரியமானவர்களே. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அது போல முன்பு இருந்ததே பின்பு இருக்கும், முன்பு இருந்ததே நிகழ்ந்ததே பிறகும் நிகழும், புதியது என்று ஒன்றும் இல்லை. அதே காற்று, அதே சூரியன், அதே சந்திரன், அதே கடல், புதியது என்று ஒன்றும் இல்லை, எல்லாம் அப்படியே இருக்கு. அப்ப புதியது எது என்று சொன்னால் கிறிஸ்துவுக்குள் நாம் கொள்ளுகிற சிந்தை தான் புதியது. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தில் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவுக்குள் இந்த சிந்தை உங்களுக்குள் இருப்பதால் அதுதான் புதியது. இரண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழில் வாசிக்கிறோம், பழையன கழிந்து புதியன மலர்ந்து ஒரு கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்தால் அவன் புதிய படைப்பாய் மாறுகிறான். கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற வாழ்க்கை தான் புதியது. ஆக மற்ற எல்லாமே பழையது. திரும்ப திரும்ப வரும், திரும்ப வரும், வரும், மறையும், திரும்ப வரும், எதுவுமே மாறாது, அப்படியே தான் இருக்கும். ஆனால் மாறக்கூடியது, வளரக்கூடியது, மலரக்கூடியது, மகிமையை கொடுக்கக்கூடியது கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற புது படைப்பான வாழ்க்கை. இதுவே புதியது. இதை நாம் பற்றி கொள்வோம், ஆண்டுடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.